எங்களுடைய மாநில வளர்ச்சிக்கான நிதின்னு ஒண்ணு இருக்குல்ல, எங்க மாநில மக்கள்கிட்ட இருந்து தானே உறிஞ்சி எடுத்துக்கிட்டு இருக்கீங்க. நாங்க கட்டக்கூடிய வரியில இருந்து தானே வந்துகிட்டு இருக்கு. ஒவ்வொரு சாமானியனும் வாங்கக்கூடிய செருப்புல இருந்தும் பருப்புல இருந்தும் போடக்கூடிய ஆடைகள்ல இருந்தும் அவனுடைய தினத்தோறும் தேவைப்படக்கூடிய அத்தியாவசிய பொருட்களை வாங்குறதுல இருந்து தானே உறிஞ்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க. மக்கள்கிட்ட இருந்து புடுங்கி தான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க, அப்படிதானே? மிக பிரம்மாண்டமான வளர்ச்சியான ஒரு தொழிலாளிக்கு, ஒரு மிகப்பெரிய முதலாளிக்கு வரி சலுகைகள் ஏற்படுத்துறீங்க. ஆனா சாதாரணமா ஒருத்தன் போய் சோப்பு வாங்கினா அவன் வரி கட்டி தான் வாங்கிக்கிட்டு இருக்கான். அப்படிப்பட்டவன்ட்ட இருந்து உறிஞ்ச பணத்தை எங்களுடைய பணத்தை தரமாட்டேன்னு சொல்றதுக்கு நீ யாரு? நாங்க வரி கட்ட மறுத்தா உன்னுடைய நிலை என்ன? ரவுடித்தனத்தையும் அராஜகத்தையும் கட்டவிழ்க்கப்படக்கூடியதுதான் பிஜேபியினுடைய வேலை. அதுல மாற்று கருத்தே கிடையாது. இவர்கள் நம்ம ஒரு விஷயத்த பண்ணும்போது மடைமாற்றம் செஞ்சுதான் கொண்டு போவாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடியவர்களை அங்க போர் போர்ல வந்து பணைய கைதியா இருந்தவர்களை விலங்கிட்டு தானே கொண்டு வந்தாங்க. இந்தியா என்ன கண்டனம் தெரிவிச்சுது? ஒன்றியத்தினுடைய பிரதமர் அப்ப என்ன பண்ணிருக்கணும்? என்னுடைய இந்திய குடிகளை இப்படி நீ பண்ணக்கூடாதுன்னு நீ வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்கணும்ல. வாய் மூடிக்கிட்டு பண்ணிக்கிட்டு இருந்த. இன்னைக்கு அதே போலதான் சரக்குக்கு விலையை குறைக்கிறோம், வரியை குறைக்கிறோம்னு அங்க போய் ட்ரம்ப்பை பார்த்துட்டு வந்தோம்னா நீங்க இங்க உங்களுக்கு பம்ப் அடிச்சு விட்ட மாதிரி உங்களுக்கு ஆயிடுச்சு. மக்கள் சாமானியனுடைய வரிகளை எதுல நீங்க கம்மி பண்ணிருக்கீங்க? சாராயத்துக்கான வரிகளை சாராயத்தை ஒழிக்க மாட்டேன்னு மாநில அரசும் தெளிவா இருக்கு, மத்திய அரசும் தெளிவா இருக்கு. சீமான் திருப்பியும் சொல்றேன், ஒரு நிலையான அரசியல்வாதி கிடையாது. அவருடைய கருத்துல நிலை கொண்டவர் கிடையாது. அவருடைய கருத்தை தொடர்ச்சியா ஒரு வெக்கேஷனுக்கு வெக்கேஷன் மாத்திப்பார். இப்ப குளிர்காலம்னா ஒரு கருத்து சொல்லுவாரு, வெயில் காலம்னா ஒரு கருத்து சொல்லுவாரு, ஒரு வறட்சியான காலம்னா ஒரு காத்தடிக்குதுன்னா அதுக்கு ஒரு கதை சொல்லுவாரு. இந்த மாதிரி குட்டி கதை சொல்றவர் இது.
வணக்கம். நீங்க நம்ம கூட யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா தவெக கட்சியின் ஆதரவாளர் திரு ஜல்லிக்கட்டு ஜலீல் தான் நம்ம கூட இருக்காரு. வணக்கம்ண்ணா.
வாழ்த்துக்கள்.
ஸோ நேற்று வந்து தளபதி விஜய் வந்து அறிக்கை விட்டுருந்தாரு. இந்த மாதிரி ரெண்டு விஷயத்துக்கு ஆப்போசிட்டாக தான் அறிக்கை விட்டுருந்தாரு. ஒன்று வந்து மும்மொழி கொள்கைக்கு எதிராக ஒரு வந்து அறிக்கை விட்டுருந்தாரு. இன்னொன்று வந்து விகடன் பத்திரிகையோட வெப்சைட் வந்து முடக்கிறதுக்கு அதுக்கும் பேசியிருந்தாரு. ஸோ இந்த மும்மொழி கொள்கையை நீங்கள் எதிர்க்கிறீங்களா?
இல்லை, இப்போ இங்கே வந்து <clears throat> எதற்காக மும்மொழி கொள்கைன்ற ஒரு தேவை இங்கே ஏற்படுது? இங்கே நம்மளுடைய ஆதிக்குடி மூத்த குடியினுடைய கல் தோன்றா மண் தோன்றிய காலத்திலிருந்து தமிழ் குடி இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ இங்கே தமிழை தாண்டி உங்களுக்கு இன்னொரு லாங்குவேஜ் இங்கே தேவையில்லை, புரியுதுங்களா? உலகம் முழுக்க வந்து உங்களை உங்களை ஒரு விஷயத்தோட க கனெக்ட் பண்ணுறதுக்கு உலக மொழி இருக்குது, ஆங்கில மொழி இருக்குது. அதை கற்றுக்கிறதுக்கு இங்கே எந்த விதமான தடையும் கிடையாது. இதை தாண்டி இன்னும் எத்தனையோ மொழிகளை வந்து தேவைப்படக்கூடியவர்கள் பயின்றுகிட்டு தான் இருக்காங்க. அதுக்கு இங்கே யாரும் தடை கற்களா இல்லை. அதை முத கவனிக்கணும். திணிப்பை தான் எதிர்க்கிறாங்க. ஹிந்தி கட்டாயம், ஏன் கட்டாயம்னு சொல்றீங்க? ஹிந்தி கத்துக்கிட்டா என்ன பலன்னு அதை சொல்லுங்க.
அந்த கேள்வி எழும்புதா இல்லையா? ஒட்டுமொத்த இந்திக்காரனும் இங்க வந்து பானிபூரி வித்துக்கிட்டு இருக்கான், மால்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறான், மளிகை கடையில வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறான், முடி திருத்தும் சகோதரர்களா இருக்கிறாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய அத்தனை கூலி வேலையும் செய்யக்கூடியவர்களா இருக்கிறாங்க. அவங்களோட நாங்க கம்யூனிகேஷன் பண்றதுக்கு எங்களுக்கு ஹிந்தி தேவைன்னு சொல்றீங்களா? ஹிந்திக்கு ஹிந்தியை வச்சுக்கிட்டு அவனுடைய வட மாநிலத்திலேயே பொழைக்க முடியாத ஒரு சூழல்ல தான் இந்த ஒன்றிய அரசுல இருக்கான். அப்ப அவனுடைய வாழ்வாதாரத்தையே உங்களால ஒண்ணும் பண்ண முடியும். முழுக்க முழுக்க இந்தியில பேசக்கூடியவனுடைய வாழ்வாதாரம் தரம் எப்படி இருக்கு? இங்க வந்து அண்டி பிழைக்கக்கூடிய கூலி தொழிலாளிகளா மூன்றாம் தர மக்களா தான் இந்த மண்ணில் இருக்கிறான் இல்லையா? அப்ப இங்க இருந்து தமிழ்நாட்டை நாடி வந்திருக்கிற கூடியவர்களை தமிழக மக்கள் வந்தவர்களை வரவேற்கிறாங்க. நீங்க மும்மொழி கொள்கையை கொண்டு வந்து எங்களை அவங்க கூட இன்ட்ராக்ட் பண்றது தேவைப்படக்கூடியவர்கள் ஹிந்தி கத்துக்கிறாங்க, பேசணும்னு நினைக்கிறவங்க பேசுறாங்க. எத்தனையோ ஃபேக்டரியில இன்னைக்கு ஒர்க்கர்ஸா இருக்கிறாங்க. அதுலலாம் இங்க எந்த தடையும் இல்லை. ஆனால் திணிப்பை ஏன் நீங்க கொண்டு வரீங்க? நீங்க கத்துக்கிட்டாதான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு பாஜகல இருக்கக்கூடிய எல்லாரும் ஹிந்தி பேசுறானா, எல்லாரும் சமஸ்கிருதம் பேசுறாங்களா? உங்களுக்கு என்ன தேவையோ இன்னைக்கு ஆளக்கூடியவர்களை மக்களை மொழியாவும் இனமாவும் ஆஹ் மத ரீதியாகவும் உணவு ரீதியாகவும் உடை பழக்கம் ரீதியாகவும் பிரித்தாளும் தன்மையை பார்க்கறது தான் பாஜக அரசு. அதனாலதான் பாசிச அரசுன்னு சொல்றாங்க இல்லையா? அப்போ நீங்க திருப்பியும் தொடர்ச்சியா நீங்க இந்த இந்த முறையை கையில் எடுக்கும்போது இதை எப்படி பார்ப்பீங்க? இங்க எதுக்கு மும்மொழி கொள்கையை நீங்க கொண்டு வந்து நிலைநாட்டி என்னத்தை கலட்ட போறீங்கன்னு கேட்கிறேன். யாருக்கான இது? இது உங்க யாருக்கான அஜெண்டா? அப்ப அதை வெளிப்படுத்து அதை வெளிப்படுத்துங்க. இங்க திரும்பவும் சொல்றோம், படிக்கணும் கத்துக்கணும்னு நினைக்கிறவர்களுக்கு இங்க பிரெஞ்சு படிக்கிறாங்க, ஜாப்பனீஸ் படிக்கிறாங்க, எத்தனையோ அயல்நாட்டு மொழிகளை படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படின்னு இருக்கப்போ இங்க இருக்கக்கூடியவர்கள் தெலுங்கு பேசுறதுலயோ கன்னடம் கத்துக்கிறதுலயோ ஹிந்தி கத்துக்கிறதுலயோ யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் கட்டாயம் படிக்கணும்ன்ற திணிப்பை எங்க மேல கொண்டு வராதீங்க. தமிழர்கள் உலகத்துல இருக்கக்கூடியவன் அத்தனை பேருக்கும் முன்னோடியா திகழ்ந்துகிட்டு இருக்கிறான். தமிழகத்தினுடைய எழுச்சியை நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா ஒன்றிய அரசு தாங்காது. புரியுதுங்களா? ஏற்கனவே மிக பிரம்மாண்டமான போராட்டங்கள் எல்லாம் இங்க நடந்திருக்கு. இந்த மண்ணில் இந்தி திணிப்புக்கு எதிராக போராட்டம் நடந்திருக்கு. எங்க கலாச்சாரத்தை மீட்டெடுக்கணும்னு ரெண்டாயிரத்தி பதினேழுல ஜல்லிக்கட்டுக்கு எதிராக ஆதரவான ஒரு போராட்டத்தை நடத்தி இந்த இந்திக்காரனுங்கள்ட்ட இருந்தா புடுங்கிட்டு வந்திருக்குது. புரியுதுங்களா? இதை போன்று மீண்டும் ஒரு சர்ச்சையை கிளப்பி சர்ச்சையில குளிர்காயறது தான் இந்த பாஜக அரசனுடைய வேலை. அது தான் அதை வந்து ஒவ்வொரு விஷயமா கையாண்டுகிட்டு வராங்க. அப்போ வந்து திருப்பரங்குன்ற விஷயத்த கையில் எடுக்கிறாங்க. இன்னைக்கு அது இல்லை, இதை பத்தி பேசுறாங்க. இப்ப இப்படி ஒவ்வொரு விஷயமா டாக்கிங்கா கொண்டு வராங்க. ஆனால் அவர்கள் பக்கம் இருக்கக்கூடிய பல விஷயங்களை மடைமாற்றம் செய்யணும், இருட்டடிப்பு செய்யணும், இந்த செய்திகளை பத்தி மக்கள் பேசக்கூடாது. நமக்கு வர வேண்டிய ஃபண்டெல்லாம் என்ன ஆச்சு? தமிழகத்துக்கு தர வேண்டிய ஃபண்டெல்லாம் கொடுத்துட்டீங்களா? அப்போ இந்த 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 இந்தி கொள்கையை ஏத்துக்கிட்டாதான், இந்த கொள்கைக்குள்ள வந்தாதான் ஃபண்ட். இது எந்த மாதிரி தடி எடுத்தவன் தண்டல்காரன்ற போக்குல இல்லையா?
விவசாயிகள்லாம் ஒன்று கூடினதுக்கே உங்களால எங்கேயுமே டெல்லியை விட்டு வெளியவும் போக முடியல, டெல்லி வெளியில இருந்து டெல்லிக்குள்ளேயும் வர முடியல. ஒட்டுமொத்த சமூகமும் இந்த தமிழ் சமூகமும் ஒன்றா சேர்ந்துச்சு அப்படின்னு சொன்னா நீங்க நாட்டுக்குள்ள எங்கேயும் நடமாட முடியாது. அறவழியில தான் எங்களுடைய போராட்டங்கள் இருக்கும். ஆனால் அதை தாக்கு பிடிக்கிறதுக்கு இந்த வட மாநிலத்தவர்களுக்கு, வடமாநில கொள்கையை ஏத்துக்கணும்னு சொல்லக்கூடியவர்களுக்கு, இந்தி மொழியை இங்கே திணிக்கணும்னு நினைக்கிறவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாடத்தை இந்த தமிழ் சமூகம் நிச்சயமாக கற்றுக்கொள்ளும்.
ஆனா அண்ணாமலை அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கி வச்ச ஃபண்டு வந்து நாங்கள் வந்து பீகாருக்கும் குஜராத்துக்குலாம் கொடுக்கல, அவங்க ஃபண்டு இருக்கு, ஒரு முன் முன்னாடியே கொடுப்பாங்க, முன்தொகை ஒன்று கொடுப்பாங்கல்ல, அதுதான் கொடுத்துருக்கோம், தமிழ்நாடு ஃபண்டை கொடுக்கலன்னு அவர் பதிவு பண்ணியிருக்காரு.
இல்ல, நான் என்ன கேட்கிறேன்னா, அவங்களுக்கு இவ்வளவு கொடுத்தோம், இவங்களுக்கு அவ்வளோ, அது எங்களுக்கு தேவையே இல்லை. எங்களுடைய மாநில வளர்ச்சிக்கான நிதின்னு ஒண்ணு இருக்குல்ல, எங்க மாநில மக்கள்கிட்ட இருந்து தானே உறிஞ்சி எடுத்துக்கிட்டு இருக்கீங்க.
ம்
நாங்க கட்டக்கூடிய வரியில இருந்து தானே வந்துகிட்டு இருக்கு. ஒவ்வொரு சாமானியும் வாங்கக்கூடிய செருப்புல இருந்தும் பருப்புல இருந்தும் போடக்கூடிய ஆடைகள்ல இருந்தும் அவனுடைய தினத்தோறும் தேவைப்படக்கூடிய அத்தியாவசிய பொருட்களை வாங்குறதுல இருந்து தானே உறிஞ்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க. எந்த பணக்கார முதலாளிக்கு இங்க இருக்கு? மக்கள்கிட்ட இருந்து புடுங்கி தான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க, அப்படிதானே? மிக பிரம்மாண்டமான வளர்ச்சியான ஒரு தொழிலாளிக்கு, ஒரு மிகப்பெரிய முதலாளிக்கு வரி சலுகைகள் ஏற்படுத்துறீங்க. ஆனா சாதாரணமா ஒருத்தன் போய் சோப்பு வாங்கினா அவன் வரி கட்டி தான் வாங்கிக்கிட்டு இருக்கான். அப்படிப்பட்டவன்ட்ட இருந்து உறிஞ்ச பணத்தை நீங்க யாரு மொத அதை சொல்லுங்க. எங்களுக்கு வரைவு வரைவுக்குள்ள கொண்டு வந்து இது இப்படி பண்ணாதான் நாங்க உங்களுக்கு இந்த பணம் தருவோம், அந்த நீங்க எல்லாம் யாருன்னு கேட்கிறோம். புரியுதுங்களா?
புரியுது.
பிஜேபி எல்லாம் ஃபுல் ஸ்ட்ரென்த்தா இருந்துகிட்டு இருக்கு, நாங்க இப்படிதான் பண்ணிக்கிட்டு இருப்போம். நீங்க அராஜகத்தையும் ஒரு இப்போ ஒரு இப்போ ஒரு கலவரத்தையும் உண்டு பண்ணி தான் இன்னைக்கு அங்க ஆட்சியில உட்கார்ந்துகிட்டு இருக்கீங்க. உங்களுடைய ஆட்சியினுடைய அதிகாரம் தேய்மானத்தை காட்டிக்கிட்டு இருக்கு. கடந்த இரண்டு முறையை தாண்டி இந்த முறை தொங்கு பாராளுமன்றம் தான் இருக்குது. இருக்கக்கூடிய உங்களுடைய கூட்டணியில இருக்கக்கூடியவர்கள் நெடுநாளைக்கு உங்களுக்கு முட்டு கொடுப்பாங்கன்றதெல்லாம் அர்த்தம் கிடையாது. நாளைக்கு ஒட்டு மொத்தமா இந்த ஆட்சியை தூக்கி கடல்ல போட்ட மாதிரி மக்கள் தூக்கி போடுறதுக்கு வெகு நேரம் ஆகாது. ஒவ்வொரு மாநிலத்திலும் பிரச்சனைகள் வெடிச்சா இவர்களுடைய நிலைமை என்ன? எங்களுடைய பணத்தை தரமாட்டேன்னு சொல்றதுக்கு நீ யாரு? நாங்க வரி கட்ட மறுத்தா உன்னுடைய நிலை என்ன? நாங்க வரியே வாங்க மாட்டோம், இங்க வரி வராது, தமிழகத்தில இருந்து எந்த வரியும் உனக்கு வராதுன்னு சொல்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆயிடும்? ஆனால் இப்பவும் ஜனநாயக ரீதியில அறவழியில தான் எல்லாத்தையுமே மூவ் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கு அரசாங்கமும். அப்போ இந்த பணத்தை உரிய நேரத்துல கொடுத்தாதான் மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய முடியும். இதை காட்டி இங்க இருக்கக்கூடிய மாநில அரசாங்கம் அவங்கள்ட்ட இருந்து ஒண்ணு வரணும்னா இங்க ரெண்டு தராம இருந்துகிட்டு இருக்குது. அப்படிப்பட்ட சூழல்களை தான் ஒன்றிய அரசும் மாநில அரசும் செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. ஒழுங்கா ஆட்சி அமைக்கணும், ஆட்சியாளர்கள் ஆட்சியாளர்களா இருக்கணும் அப்படின்னா மாநிலத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை முத களையணும், மாநிலத்துக்கு தர வேண்டிய தொகைகளை தரணும். அதுதான் ஜனநாயக ரீதியினால ஒரு பார்வையா இருக்கும்.
ஓகே.
அடுத்து அதை தொடர்ந்து வந்து விகடன் பத்திரிகையோட வெப்சைட் வந்து முடக்கப்பட்டிருக்கு, அதை பற்றியும் பேசியிருந்தாரு. இப்போ அவங்க ஒரு கருத்து சொல்றாங்கன்னா எவ்ரிஒன் ரைட் டு ஒப்பீனியன் அந்த இது இருக்கு. பட் அதை வந்து அதுக்கு பின்னாடி அதை பிளாக் பண்ணதுக்கு பின்னாடி மத்திய அரசு தான் இருக்குன்னு அவர் ஓப்பனாக சொல்லியிருக்காரு. எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் கோர்ட் வழியா போறது ஒரு நியாயமான முறை, அதுதான உண்மையான அணுகுமுறை அப்படி சொல்லியிருக்காரு. பட் பிஜேபியோட அந்த செயலை நீங்க என்ன சொல்றீங்க, எப்படி பாருங்க?
இப்பதான் கொஞ்சம் முன்னாடி சொன்னேனே, ரவுடித்தனத்தையும் அராஜகத்தையும் கட்டவிழ்க்கப்படக்கூடியதுதான் பிஜேபியினுடைய வேலை. அதுல மாற்று கருத்தே கிடையாது. இவர்கள் நம்ம ஒரு விஷயத்த பண்ணும்போது மடைமாற்றம் செஞ்சுதான் கொண்டு போவாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடியவர்களை அங்க போர் போர்ல வந்து பணைய கைதியா இருந்தவர்களை விலங்கிட்டு தானே கொண்டு வந்தாங்க. இந்தியா என்ன கண்டனம் தெரிவிச்சுது? ஒன்றியத்தினுடைய பிரதமர் அப்ப என்ன பண்ணிருக்கணும்? என்னுடைய இந்திய குடிகளை இப்படி நீ பண்ணக்கூடாதுன்னு நீ வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்கணும்ல. வாய் மூடிக்கிட்டு பண்ணிக்கிட்டு இருந்த. இன்னைக்கு அதே போலதான் சரக்குக்கு விலையை குறைக்கிறோம், வரியை குறைக்கிறோம்னு அங்க போய் ட்ரம்ப்பை பார்த்துட்டு வந்தோம்னா நீங்க இங்க உங்களுக்கு பம்ப் அடிச்சு விட்ட மாதிரி உங்களுக்கு ஆயிடுச்சு. அப்ப நீங்க இன்னைக்கு வரியை கம்மி பண்றீங்க. மக்கள் சாமானியனுடைய வரிகளை எதுல நீங்க கம்மி பண்ணிருக்கீங்க? சாராயத்துக்கான வரிகளை சாராயத்தை ஒழிக்க மாட்டேன்னு மாநில அரசும் தெளிவா இருக்கு, மத்திய அரசும் தெளிவா இருக்கு. ரெண்டு பேரும் சேர்ந்து நடத்தக்கூடிய நாடகத்துல மக்கள் ஏமாந்துகிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு பத்திரிகை சுதந்திரத்தை தடுக்கக்கூடிய விதமா தான் பார்க்கணும். கருத்து சுதந்திரம்ன்றது எல்லாருக்குமானது. அதை மக்கள்கிட்ட ஜனநாயக ரீதியில கொண்டு போய் சேர்க்கக்கூடியதான் பத்திரிகையாளனுடைய வேலையா இருக்கு. அப்படி பத்திரிகையை கட்டுப்படுத்துறது இவர்களுடைய அராஜக போக்கை பாக்குதுன்னு தான் நம்ம இதில் எடுத்துக்கக்கூடிய விஷயமா இருக்கும். இதே போ போல ஒரு எதேச்சை அதிகாரத்தன்னுடைய போக்கத்தை போக்கை நோக்கி இவர்கள் நகர்ந்தார்கள் அப்படின்னா கண்டிப்பா எல்லாருமே வீட்டுக்கு தான் அனுப்பப்படுவார்.
சரி, ஓகே. அடுத்து வந்து இந்த வாரம் ஃபுல்லாக பரபரப்பாக பேசுறது வந்து விஜய் கொடுக்குறது ஒய் தரப்பு பாதுகாப்பு, அதை பற்றி தான் ரொம்ப பரபரப்பு.
ம்
இதுக்கு பல பேர் பல கருத்துக்களும் சொல்லியிருந்தாங்க.
ம்
இப்போ சீமானா இருக்கட்டும், அவர் வந்து சொல்லியிருந்தாருன்னா என் நாட்டுக்குள்ளே இருக்கேன், என் நாட்டுக்கு நான் தான் பாதுகாப்பு, என் நாட்டுக்குள்ளே எனக்கு எனக்கு எதுக்கு பாதுகாப்பு அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
ம்
ஸோ அதுக்கு உங்கள் பதில் என்ன?
சீமான் திருப்பியும் சொல்றேன், ஒரு நிலையான அரசியல்வாதி கிடையாது. அவருடைய கருத்துல நிலை கொண்டவர் கிடையாது. அவருடைய கருத்தை தொடர்ச்சியா ஒரு வெக்கேஷனுக்கு வெக்கேஷன் மாத்திப்பார். இப்ப குளிர்காலம்னா ஒரு கருத்து சொல்லுவாரு, வெயில் காலம்னா ஒரு கருத்து சொல்லுவாரு, ஒரு வறட்சியான காலம்னா ஒரு காத்தடிக்குதுன்னா அதுக்கு ஒரு கதை சொல்லுவாரு. இந்த மாதிரி குட்டி கதை சொல்றவர் இது, வரலாறுகளை பேசக்கூடியவர்கள் இல்லை. அப்படிப்பட்டவர் தான் சீமான். இவரு ஏன் நாட்டுக்குள்ளனா இன்னைக்கு சங்கி சகத்தோழனா மாறிட்டான் இல்லையா? அப்போ நீங்க சங்கியா மாறிட்டீங்க, அதுல மாற்று கருத்து இல்லை. சங்கிகள் தான் இங்க இருக்கக்கூடிய அத்தனை அராஜக போக்கையும் வழி நடத்தக்கூடியவர்களா இருக்கிறாங்க. அப்ப நீ நடத்தும் போது உனக்கு எதுக்கு பாதுகாப்பு? உன்கிட்ட இருந்துதான் மக்களுக்கு பாதுகாப்பு தேவை இல்லையா? நீ இன்னைக்கு இந்த ஒய் பிரிவு பாதுகாப்பை நீ கிரிட்டிசைஸ் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கிற, நீ பவுன்சர் இல்லாம வெளியில வரியா? பத்தாயிரம் ரூபாய் வீட்டுல வாடகைக்கு இருக்கியா? உனக்கு ஏது பணம்? திரள் நிதி திரட்டுற, உனக்கு எதுக்கு இப்படிப்பட்ட ஒரு சொகுசு வாழ்க்கை? அப்ப இந்த வாழ்க்கையெல்லாம் எங்க இருந்து வந்தது? இன்னைக்கு உன்கிட்ட இருந்து வந்த மக்கள் தான் சொல்றாங்க, நாங்க உட்கார்ந்து ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டோ ஒரு டிடெக்டிவை வச்சு உன்னை கண்டுபிடிச்சிட்டு இருக்கிறது எங்களுடைய வேலை இல்லை. நீ போய் ரஜினிகாந்த் வீட்டுல என்ன அழுதுன்னு யாருக்கும் தெரியாது. இன்னைக்கு தமிழ் தேசியம் வந்து தமிழ் தேசியம் தமிழ் தேசியம் சொல்ற, பெரியார வந்து படம் மாட்டி வச்சிருந்தவர் தான் பிரபாகரன் சொல்ற, பெரியாரனுடைய கொள்கையை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களை நான் ஏத்துக்க மாட்டேன்ற, அல்ஹாஜ் பழனி பாபாவை பத்தி பேசுற, அவர் இப்படி சொன்னாரு அப்படி சொன்னாருன்னு. அவர் தெளிவா தன்னுடைய உரையில சொல்லியிருக்கிறாரு, அம்பேத்கரையும் பெரியாரையும் நிராகரிக்கக்கூடியவன் உன்னை ஒருபோதும் ஏத்துக்க மாட்டான்னு சொல்லியிருக்கிறாரு. அப்ப நீ யாரை ஏத்து யாருடைய வழியில நீ பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கிற? இன்னைக்கு ஒட்டு மொத்தமாவே சங்கிகளுடைய வழியில பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கிற. மக்களுக்கான ஒரு தலைவன் வந்து நிக்கிறான், மாற்றத்துக்கான ஒரு தலைவன் வந்து நிக்கிறான். அப்ப தமிழகத்துல மிகப்பெரிய ஒரு எழுச்சியை உண்டு பண்ணணும்னு ஒரு தலைவன் வந்து நிக்கிறான். மக்கள் அந்த எழுச்சியை விரும்புறாங்க, அதை வரணும்னு நினைக்கிறாங்க, மக்கள் தனக்கான ஒருத்தன் வந்துட்டான்னு நினைக்கிறாங்க. அப்படிப்பட்டவருக்கு உரிய பாதுகாப்பு கொடுக்க வேண்டியதுதான் இங்க இருக்கக்கூடியது. இந்த இது கேட்டா கூட்டம் வந்துருன்றீங்க, இங்க பரந்தூருக்கு போகணும்னா அதுக்கு ஒரு கதை சொல்றீங்க. இந்த மாதிரி கதைகள் எல்லாம் பல கேட்டாச்சு. மத்திய அரசாங்கம் கொடுத்துருக்கு, இதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை, சீமானுக்கு என்ன பிரச்சனை, அதை சொல்லுங்க.
அடுத்து வந்து இப்போ இந்த ஒய்பிரிவு பாதுகாப்பு கொடுத்து அது என்ன ஒய்பிரிவு பாதுகாப்பு என்ன, அது எதுக்கு கொடுத்துருக்காங்கன்னு நீங்க நீங்க உங்ககிட்ட சொன்னா நல்லா இருக்கும். ஏன்னா சோசியல் மீடியா இருக்கட்டும் சரி, நியூஸாக இருக்கட்டும் சரி, அவங்க என்ன சொல்றாங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டே விஜய்க்கு வந்து கொடுத்துருக்கு, இப்போ பிஜேபி தான் ஃபுல் அண்ட் ஃபுல் இருக்கு அப்படின்ற கதையெல்லாம் போயிட்டு இருக்கு.
ம் ம்
அதுக்கு உங்களோட பதில் என்னன்னா?
செந்தில் பாலாஜி எப்படி வெளில வந்தாரு? குற்றவாளியா தானே உள்ள உட்கார்ந்துருந்தாரு, எப்படி வெளியில வந்தாரு? பொன்முடிக்கு எப்படி திருப்பியும் ஆட்சி அதிகாரம் கையில வந்துச்சு? இப்ப இதுக்கு பின்னாடி யார் இருக்கு? அப்போ திமுக இயக்குறது பிஜேபியா? ஒரு பாதுகாப்பு கொடுத்துட்டா உடனே பிஜேபின்றீங்களா? உங்க பையனுக்கு எப்படி துணை முதலமைச்சர் வாங்கி கொடுத்தீங்க? அப்ப நீங்க இருக்கக்கூடியதுக்கெல்லாம் பிஜேபிக்கு ஜால்ரா அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. அப்ப நீங்க பி டீமா, யார் பி டீமு? இங்க பாருங்க, ஒரு தனி மனிதர், புரியுதுங்களா? மிக பிரம்மாண்டமா இந்திய முழுக்க இன்னைக்கு உலக நாடுகளும் அறியக்கூடிய ஒரு நபர், புரியுதுங்களா? இந்தியாவுல இரண்டாவது இடத்துல வரிச்சலுகை கெட்டக்கூடியவர்களா இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு மக்கள் பணி செய்யறதுக்கு, ஜனநாயக கடமை ஆற்றுறதுக்கு, ஜனநாயக ரீதியில ச மக்களை சந்திச்சு நான் வந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கிறேன்னு வெளியில வராரு. அப்படிப்பட்ட ஒரு இடத்துல மத்திய அரசாங்கம் கொடுத்துருக்குது. மத்திய அரசாங்கத்தை புகழ்ந்து பேசுறவங்கலாம் நாங்க, புரியுதுங்களா? அவர்களும் இந்த நாட்டுல மிகப்பெரிய வஞ்சகத்துக்கு துணை போகக்கூடியவர்கள் தான். ஆனால் இவருக்கு தேவைப்படுதுன்றத உளவுத்துறை மூலியமா தகவல் போது, நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்தால் தமிழக அரசும் காவல்துறையும் உளவுத்துறையும் மத்திய அரசும் பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாயிடும் அப்படின்றத சொல்லி இவங்க வந்து ஒரு பிரம்மாண்டமா நிக்கிறாரு. அப்போ ஆளக்கூடிய கட்சிக்கு இது எதிரா இருக்குது, நாளைக்கு இந்த இடத்துல வந்துட்டா ஒட்டுமொத்த அரசியல் இந்திய அரசியலையுமே விமர்சனத்துக்கு உள்ளாயிடும் அப்படின்ற ஒரு பயத்துல உளவுத்துறையினுடைய அழுத்தத்தால கொடுக்கப்பட்டதுதான் இந்த ஒய்பிரிவு பாதுகாப்பு, புரியுதுங்களா? இப்ப இசட் பிரிவு பாதுகாப்பு கொடுத்து ஆஹ் போற அண்ணாமலைக்கு என்ன இங்க இருக்கு? ஒண்ணுமே கிடையாது. அவருக்கு ஒரு இசட் பிரிவு பாதுகாப்பு கொடுக்கும்போது இவருக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுத்ததுல என்ன பிரச்சனை? மக்களால் வந்து நிக்கிறாரு, தன்னெழுச்சியா வந்து நிக்கிறாரு இல்லையா? நீங்க உங்க ஆளுங்களுக்கு அவங்களுக்கே போட்டு வச்சிருக்கிறாங்க. வேலூர் இப்ராஹிமுக்கு ஒண்ணு, எந்த தேசத்துல எந்த இதுல போய் கழட்டிட்டு வந்துட்டாரு வேலூர் இப்ராஹிம், அவருக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்கும்போது மக்களுக்கானவனா வந்து நிக்கிறான். நீ சங்கிகளுக்கான ஆதரவாளனா வந்து நிக்கிற, உனக்கு ஒரு பாதுகாப்பு தரும்போது மக்களுக்கானவனா வந்து நிக்கும் போது இங்க இருக்கக்கூடிய அநியாயத்தையும் அக்கிரமத்தையும் தட்டி கேட்கக்கூடிய ஒருத்தனுக்கு பாதுகாக்கிறதுல என்ன பிரச்சனை வந்துருச்சு உங்களுக்கு? அதை சொல்லுங்க. இதுக்கு ஏன் வந்துட்டீங்க, அதுக்கு ஏன் வந்துட்டீங்க, இவருக்கு ஏன் பாதுகா, உங்களுக்கு என்ன பிரச்சனை?
மக்களுடைய பாதுகாப்புல அவர் இருக்காரு. எத்தனை நாள் அப்படிதான் இருந்தாங்க. இன்னைக்கு அதை உங்களால வெளியில சொல்ல முடியல, ஒத்துக்க முடியல, வெக்கி தலைகுனிறீங்க. உளவுத்துறையினர் அழுத்தம் அதிகமாயிடுச்சு, இவர் பிரம்மாண்ட ஒரு எழுச்சியா மாறிட்டாரு. அப்ப இவரை பாதுகாக்க வேண்டிய வேலை உளவுத்துறைக்கு இருக்கு, உளவுத்துறைக்கு இருக்கு. அப்படின்றப்போ அவங்களுடைய பியூரோ கண்டிப்பா நிச்சயமா சொல்லியிருக்கும். அப்போ இவர்களுக்கு தேவையானதை நிச்சயமா கொடுத்துதான் இருக்கும். யார் ஒரு முக்கிய முக்கியமானவர்களா நம்ம ஊர்ல ஆஹ் இருந்து மறைந்தாரு. நானும் அவரோட போராட்டங்கள்ல பங்கெடுத்திருக்கிறேன், என்னுடைய போராட்டங்கள்லயும் அவர் பங்கெடுத்திருக்கிறாரு. சாலையில இருக்கக்கூடிய பேனர்களை அவ அகற்றுறது தான் அவருடைய வேலை. டிராபிக் ராமசாமி அப்படின்னு சொல்லிட்டு அவர் மறைந்துட்டாரு. அவருக்குமே ஒரு துப்பாக்கி ஏந்தி போலீஸ் பாதுகாப்பு கொடுத்தது. அப்போ வந்து அவர் ஆர்எஸ்எஸ்னுடைய பிஜேபியினுடைய ஆள் அவரு. எது இதெல்லாம் சொல்றதுக்கு உங்களுக்கு வெக்கமா இல்லையா? இன்னைக்கு ஒட்டுமொத்த அரசியலுமே தளபதி அவர்களை நோக்கி, அது அவர் தான் மையப்புள்ளி, அதை நோக்கி தான் நகர்ந்துகிட்டு இருக்குது. அப்ப நீங்க எல்லாம் நீங்க இன்னைக்கு என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நம்ம வெளியில வரணும்னா அப்ப நம்ம என்ன பண்ணணும்? அப்போ பிரம்மாண்டமா இருக்கணும். ஒரு சினிமால ஒரு கதாநாயகன் இருக்காருன்னா வில்லன் மிக பிரம்மாண்டமா இருக்கணும். அப்பதான் இவர் மிகப்பெரிய கதாநாயகனா இருக்க முடியும். அப்ப இவர்கள் என்ன நினைக்கிறாங்க, நம்ம அவரை பேசினாதான் நமக்கு மீடியா வெளிச்சம் கிடைக்கும் அப்படின்னு டைம் லைன்ல நம்ம இருந்துகிட்டு இருக்கணும்ன்றதுல எல்லா அரசியல்வாதிகளும் தெளிவா இருக்காங்க. பிஜேபி யாரை பத்தி பேசுது? அவரை பத்தி தான் பேசுது. அக்கா தமிழிசை யாரை பத்தி பேசுறாங்க? அவரை பத்தி தான் பேசுறாங்க. அண்ணன் எச் ராஜா யாரை பத்தி பேசுறாரு? அவரை பத்தி தான் பேசுறாரு. சீமான் யாரை பத்தி பேசுறாரு? அவரை பத்தி தான் பேசுவாரு. அண்ணன் வேல்முருகன் யாரை பத்தி பேசிட்டு இருக்கிறாரு? அவரை பத்தி தான் பேசிட்டு இருக்கிறாரு. காங்கிரஸ் இன்னைக்கு யாரை பத்தி பேசிக்கிட்டு இருக்கு? அவரை பத்தி தான் பேசிட்டு இருக்குது. விசிகா யாரை பத்தி பேசுது? அவரை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்குது. திமுக யாரை பத்தி பேசுது? அவரை பத்தி தான் முழுக்க முழுக்க பேசிக்கிட்டு இருக்குது. இதுதான் இவர்களுக்கு தெரிஞ்ச அரசியல். ஒட்டு மொத்த பேரையும் பேசுங்கன்னு சொல்லிட்டு தான் மௌனத்தால எல்லாத்தையுமே கடந்து போய்கிட்டு இருக்கிறாரு. மக்களுக்கான சூழல்கள் நெருக்கடிகள் வரும்போது களத்துல வந்து நிக்கிறாரு, எல்லாமே பேசிக்கிட்டு இருக்கிறாரு. இன்னைக்கு நேரடி களத்துல வந்துட்டாரு. மக்களுடைய பிரச்சனைக்கு நேரடியான தீர்வை நான் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கிறேன், மக்கள் பக்கம் நான் வரேன்னு வந்து வராரு. இது இவர்கள் அத்தனை பேரையும் எரிச்சல் ஊட்டுது. இதுதான்.
கண்டிப்பாக அவர் வருவார் நம்ம நம்புறோம் சார். ஸோ அடுத்து எல்லாரும் நாங்கள் எல்லாரும் எதிர்பார்த்ததுமே கட்சியோட ஆண்டு விழா அதுதான் எதிர்பார்த்தோம். அப்புறம் அது கூட பொதுக்குழு ரெண்டு ஒன்றா தான் நடக்க போகுது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து வேற வேற சொல்றாங்க. ஸோ அதை எப்படி சார் நாங்கள் எதிர்பார்க்கலாம்?
இல்ல, நான் என்ன கேட்கிறேன்னா, ஒரு கட்சியை தொடங்கியவர்களுக்கு பல ஆண்டுகளாகன ஒரு திட்டம் இருக்கும். அதை தொடர்ந்து கட்சியை பதிவு பண்றாரு, தன்னுடைய கொடியை அறிமுகப்படுத்துறாரு, தன்னுடைய மாநாடை நடத்துறாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலாளர்கள் நியமனம் பண்றாரு, கொள்கை தலைவர்களுக்கான சிலையை திறக்கிறாரு. அவரோட இடத்துல ஒன்று ஒன்றா போய்கிட்டு இருக்கிறாரு. அவர் கட்சிக்குள்ள அவர் பொதுக்குழு நடத்துறதுக்கும் மாவட்ட செயலாளர்களை நியமனப்படுத்துறதுக்கும் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு என்ன அவசரம், அவர் மேல என்ன அக்கறைன்னு நாங்க கேட்கிறோம். அவர் கட்சியில அவர் பொதுச் செயலாளர்களை நியமனப்படுத்துறாரு, அவர் கட்சியில அவர் பொதுக்குழு நடத்துறாரு, செயற்குழு நடத்துறாரு. உங்களுக்கு என்ன பிரச்சனை?
அவருக்கு தேவையை வரும்போது அவர் அதுக்கான தயார தயார் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அவர் வந்துருவார். திமுக வந்து அவர் ஏன் பொதுக்குழு நடத்தல, உங்களுக்கு என்ன பிரச்சனை? நடத்துவாரு, நடத்தாம இருப்பாரு. அவருடைய அவருடைய கட்சி, அவர் முடிவெடுப்பாரு. அவர்களுடைய கட்சியினுடைய பொதுச் செயலாளர் இருக்கிறாரு, ஆலோசனை பண்ணுவாங்க, அறிவிப்பாங்க. நீங்க ஏன் அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? உங்க கட்சியில வேற வேலையே இல்லையா? போங்க. ரெண்டு பாச நான் அப்பா அப்பான்னு சொல்லி ஊர் முழுக்க பேனர் வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்கீங்கல்ல, அங்க ரெண்டு கல்லூரி மாணவர்களை வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறான். இப்போ இந்த வாரத்துல நடந்த சம்பவம். அப்பா எங்க போயிட்டாரு? இது தப்பா இல்லையாப்பா? இப்ப கேட்க வேண்டிய இடத்துல நாங்க இருக்கோமப்பா, அப்ப கேட்க தானப்பா செய்வோம். உங்களுக்கு எரிச்சல் மூட்டுதப்பா, நீங்க ஏன்பா போய் பார்க்கல? அப்ப இவர்கள் உங்க பிள்ளை இல்லையா? யார் இவர்கள்? இன்னைக்கு பதிமூணாம் தேதி போடி நாயக்கனூர்ல ஒரு கல்லூரி மாணவர் கழிவறையில பிணமா கடந்தான அரசு கலை கல்லூரியில நடந்த சம்பவம். திருநெல்வேலியை சேர்ந்த நெல்லை மாவட்டத்தை சேர்ந்த ஒரு பட்டியலின சமூகம். ஆனால் அந்த கழிவறை முழுக்க ரத்த காடா கிடக்குது. ஆனால் விசாரணை அதிகாரி என்ன சொல்றாரு? ரத்தம் எறும்பு கடிச்சதுல ரத்தம் வந்துருச்சான். இதெல்லாம் கேட்கறதுக்கு எப்படி இருக்கு? உரிய முறையில உடல் உடல் கூறாய்வு நடத்தணும், அதை வந்து வீடியோ பதிவு செய்யணும்னு சொல்றாரு, காணொலி மூலியமா பதிவு செய்யணும்னு சொல்றாரு. ஆனால் அவர்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு பதிலை கொடுக்கறது ஒரு மகனை இழந்த குடும்பத்துக்கு எப்படிப்பட்ட வேதனையானது. இப்ப எங்க போயிடுச்சுங்க? இங்க சமூக நீதி எங்க இருக்கு? கேட்கிறாரு. இங்க இங்க சாதிய ரீதியில எந்த பிரச்சனை? இதுக்கு இதெல்லாம் எப்படி எடுத்துக்கிட்டு இருப்பீங்க? தொடர்ந்து சாராயத்துக்கு எதிர்த்த, போதைப் பொருளுக்கு எதிர்த்து போராடக்கூடியவனுடைய நிலைமை எப்படி இருக்கு? டிவியில வந்து விளம்பரம் பண்றீங்களே, குடிக்காதீங்கப்பா தகப்பன் போல சொல்றேன்னு. இப்போ உங்களுக்கு ஊரு ஃபுல்லா அப்பா அப்பான்னு பேனர் வைக்கிறாங்களே, இந்த பிள்ளைகள்லாம் யாரு? இன்னைக்கு வரைக்கும் பள்ளி கல்வித்துறை உயர்கல்வித்துறை அமைச்சர் போய் பார்த்தாரா? ஏன் போய் பார்க்கல? ஏன் போய் பார்க்கல? எந்த அமைச்சர் போய் பார்த்தீங்க? துணை முதலமைச்சர் போய் பார்த்தாரா? இதை பத்தி ஏன் வாய் திறக்காம இருக்கிறீங்க? உங்களுக்கு வெக்கமா இல்லையா? ஆட்சியும் அதிகாரத்தையும் கையில வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய சாமானிய மக்களை வஞ்சிக்கக்கூடிய விதமாகவும் ஒவ்வொருத்தனுடைய குடும்பத்திலையும் தாலி அறுத்துக்கிட்டும் இருக்கக்கூடிய வளரக்கூடிய சமூகத்தையும் சீரழிச்சுக்கிட்டு இருக்கிறீங்களே. அங்க ஒரு சகோதரன் ஜாஃபர் அலின் மணல் மாஃபியாக்கு எதிராக போராட்டம் பண்ணானே, கனிம வளத்துக்கு எதிராக போராட்டம் பண்ணானே, அதே கனிம வளம் திருடக்கூடியவர்களால லாரி அடிச்சு கொல்லப்பட்டானே, எங்க போய் நின்னுட்டீங்க? இந்த துணை முதல்வரால் போக முடியாதா? அப்ப நீங்க யாருக்கானவர்னு கேட்கிறோம். கேட்போம்ல. இருக்கக்கூடிய டான்ஸ் நடந்தா போயிடுறீங்க, கச்சேரி நடந்தா போயிடுறீங்க, கல்யாணம்னா ஓடிடுறீங்க, ரேஸ் காரு விடணும்னு ஓடிடுறீங்க, வான் சாகசம் நடத்துறீங்க. என்ன பண்ணுவீங்க? செஸ் நடத்துவீங்க, இன்னும் என்னெல்லாம் பண்ணுவீங்க? கில்லி கோலி காத்தாடி விடுறது, இதெல்லாம் பாருங்க. ஏன்னா விளையாட்டுத்துறை அமைச்சர்ல ஏன்டா படிச்சுக்கிட்டு இருந்த பசங்களை பதற பதற வெட்டி கொண்டுட்டாங்கன்னு சொல்றோம், இன்னும் ஏன் உங்களை உழுக்கலையான்னு கேட்கிறோம். இந்த சம்பவம் தமிழ்நாட்டுல தானே நடந்திருக்கு, விடியலுக்கான முதல்வர் தானே சொல்றீங்க, ஏன் தூங்கிக்கிட்டு இருக்கீங்க? அப்பா அப்பான்னு சொல்லி இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தையும் இன்னைக்கு கொன்னு புதைச்சிக்கிட்டு இருக்கீங்களே, உங்களுக்கு வெக்கமா இல்லையான்னு கேட்கிறோம்.
ஏன் நீங்க இன்னும் போய் பாக்குறதுக்கு உங்க உங்களுக்கு என்ன தயக்கம்? எல்லா ஊர்லயும் ரோட் ஷோ நடத்துறீங்களே, வரும்போது முதல்வர் கையை காட்டிக்கிட்டே வரீங்களே, இங்க என் பிள்ளைங்க செத்து கிடக்குறாங்களே, என் தம்பிங்க செத்து கிடக்குறானே, உங்களுக்கு பார்க்கணும்னு தோணும் இல்லையா? இத இதை கொலை வழக்கா பதிவு பண்ண வேண்டாமா? கல்லூரியில நடந்த விஷயத்த ஜாஃபர் அலியினுடைய விளக்கு இவ்வளோ பிரச்சனையும் நடந்ததுக்கு அப்புறம் தானே அது கொலை வழக்கா மாத்தப்பட்டிருக்குது. அதுக்கப்புறம் தானே ஆட்களை நீங்க கைது செய்யறீங்க. அப்போ தொடர்ச்சியா யாரெல்லாம் இங்க இருக்கக்கூடிய குற்றச்சம்பவத்துக்கு எதிராக போராட்டம் பண்றனோ அவனுடைய நிலை படுகொலை தான், அப்படிதானே பார்க்கப்படுது. அப்போ நீங்க என்ன பண்றீங்க? இப்போ சமீபத்துல கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி ஒரு சகோதரி தன்னுடைய வேலையை முடிச்சுட்டு இந்த வேளச்சேரி ரோட்ல நடந்து போறாங்க. ஒரு ஷேர் ஆட்டோ வருது, அந்த ஷேர் ஆட்டோல ஏறுறாங்க. ஏறி போய்கிட்டு இருக்கும்போது என்னங்க லெஃப்ட்ல போக வேண்டிய ஆட்டோ ரைட்ல போகுதுன்னு கேக்குறாங்க. ஏய் வாயை மூடுறின்னு சொல்றாங்க. அந்த சகோதரனுடைய பேரை வந்து நான் சொல்றதுக்கு தயாரா இல்லை. அப்புறமா அந்த சகோதரி கூச்சலிட்டு நூறுக்கு ஃபோன் பண்ணி அம்மா என்னெல்லாம் அவங்களால தனிப்பட்ட முறையில போராட்டம் நடத்த முடியுமோ போராடி அதுக்கப்புறமா நான் ஆட்டோல இருந்து குதிச்சிருவேன்னு அவங்க நூறுக்கு டயல் பண்ணதை பார்த்து ஒரு இடத்துல இறக்கி விட்டுட்டு ஓடுறாங்க. ஆனால் இந்த சம்பவத்தை வச்சு அந்த சகோதரி போய் கணவனோட போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. இந்த கம்ப்ளைண்ட்டுக்கு நீங்க இது வரைக்கும் என்ன பதில் பண்ணீங்க? அதுக்கு அடுத்து கோர்ட்டுக்கு போக போறாங்க அவங்க இல்லையா? இப்போ நீங்க பெண்களை பாதுகாத்துக்கிட்டு இருக்கீங்களா? வெக்கமா இல்லையா உங்களுக்கு சொன்னதுக்கு? அவன் எப்படி இருந்தான், எங்க நடந்து எல்லா விளக்கத்தையும் கேட்டிருக்கு காவல்துறை. இப்போ உங்களுடைய காணொலி வாயிலா நான் அவங்களுக்கு பதில் சொல்றேன். காவல்துறையும் உளவுத்துறையும் அதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். எடுக்கலைன்னா அதுக்கான விபரீதங்களும் போராட்டங்களும் கண்டிப்பா நடக்க தான் செய்யும். இப்ப இருக்கக்கூடியதுக்கே தமிழகம் கொலி கொந்தளிச்சு நடந்திருக்கணும். ஆனால் நமக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கள்ளக்குறிச்சியில் என்னோட மாணவி தங்கை ஸ்ரீமதி வந்து கொல்லப்பட்டா. இன்னைக்கு வரைக்கும் பேசுது அந்த திராவிட மாடல், பெண்களை பாதுகாக்கக்கூடிய மாடல் எங்க போயிடுச்சு? கடந்த ஆட்சியில பொள்ளாச்சி மாணவிகளுடைய பிரச்சனையை பாருங்க. இங்க தொடர்ச்சியா இதான் நடந்துகிட்டு இருக்கு. அதனாலதான் மாற்றம் வேணும்னு சொல்றோம். அதனாலதான் மாற்றத்துக்கான தலைவரா இவர் வந்து நிக்கிறாரு. அப்ப இவரை பத்தி பேசுனா இன்னைக்கு ரெண்டு பேருக்குமே ஒரு நெருக்கடி இவர் வந்து நிக்கிறது இல்லையா? அப்ப அந்த நெருக்கடி நிக்கிறதுனா இவருக்கு ஒய்பிரிவு பாதுகாப்பு இருக்கு இல்லையா? அந்த ஒய்பிரிவு பாதுகாப்பு கொடுத்த அரசாங்கத்தை தான் நேற்று எதிர்த்து அறிக்கை கொடுத்திருக்கிறாரு. இவர்களை எதிர்த்து கொடுக்க சொல்லுங்க. வெள்ளக்கொடையை கொண்டு போனீங்கல்ல மோடியை வரவேற்கிறதுக்கு அப்பாவும் மகனும், அதான் எங்கப்பா போயிட்டீங்கன்னு கேக்குறோம். இன்னைக்கு ஏன் நீங்க போராட்டம் பண்ணல? மும்மொழி கொள்கை தானே நீங்க, நாங்க தான் இந்தி எதிர்ப்பு போராட்டத்துக்கு தொடர்ச்சியா போராடினவர்கள் இந்த தமிழக மக்களுக்காகன்னு சொல்றீங்கல்ல, எங்க ஓடி போய் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு கேக்குறோம். வாங்க திமுக சார்பில் நடத்துங்க போராட்டத்தை. ஆனா இங்க யாரெல்லாம் எதிர்த்து போராட்டம் பண்றானோ அவன் மேல வழக்கு போடுறதை தவிர்த்து உங்களுக்கு வேற என்ன வேலை இருக்கு? வேற என்ன பண்றீங்க? அடக்குமுறைக்கு ஆளாக்குறீங்க, அப்படிதானே? ஆனால் அடக்குமுறைக்கு பண்ணி அவனை கைது பண்ணி அவனை ஒடுக்கி இதெல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. தாங்காது தமிழகம் இல்லையா? ரொம்ப நாள்லாம் இல்லை, இன்னைக்கு ஒரு பத்து மாசம் இருக்கு, அவ்வளவுதான். நீங்க என்ஜாய் பண்ணிட்டு போங்க, அதுதான் சொல்ல முடியும். உங்களுக்கு வீட்டில் இடி ரைடு வந்தா உடனே பி மத்திய அரசாங்கத்தை எப்படி பார்க்கணும்னு தெரியும். உங்களுக்கு பிரச்சனை வந்தா மத்திய அரசாங்கத்தை எப்படி அணுகணும்னு தெரியும். ஆனால் மக்களுக்கு ஒரு பிரச்சனை வந்தா போய் பார்க்க மாட்டீங்க, அப்படிதானே? இன்னைக்கு பணம் இல்லைன்னு சொல்லிட்டாங்கல்ல, மத்திய அரசாங்கம் தரல இல்ல, எத்தனை அமைச்சர் போய் உட்கார்ந்துகிட்டு இருக்கீங்க சொல்லுங்க? அப்போ உங்களுடைய வேலை என்ன?
ஆட்சி அதிகாரம் செய்யக்கூடியதான உங்களுடைய வேலை. ஏன் போய் சந்திக்கல? ஏன் நிதியமைச்சரை போய் பார்க்கல? ஏன் ஒன்றியத்தினுடைய பிரதமரை போய் பார்க்கல? ஏன் நீங்க உள்துறை அமைச்சரை போய் சந்திக்கல? அப்ப நீங்களாம் யாரு? உங்களுக்கு ஆட்சி அதிகாரம் தெரியுதா இல்லையா? உங்களுடைய அதிகாரிகள் உங்களை எப்படி வழி நடத்துறாங்க? நீங்க யாருக்கானவர்களா இருக்கிறீங்க? அவங்க தரலன்றதை சொல்றதுக்கு நீங்க ஒரு அமைச்சரா, முதல்வரா, யாரு? பல கேள்விகள் இருக்கு. அது ஆனால் விடைகள் எதுவுமே இங்க கிடையாது. தமிழக மக்கள் மாத்தி விடையை சொல்றதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தயாரா இருக்காங்க.
நீங்கள் சொன்ன மாதிரி இவ்வளோ கேஸ் நடக்குது, நீங்கள் சொல்லி தெரியுது, அதை போட்டு மறைச்சிடுறாங்க ஒரு சில இடத்துல. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ திருநெல்வேலியில் அந்த மாணவன் அந்த இதுவாக கொலையாக கூட இருக்கட்டும், ஸோ அதை பற்றி கொஞ்சம் தெளிவாக சொல்ல முடியுமா? ஏன்னா இது வரைக்கும் நாங்கள் வெளியே யாரும் கேட்டது கூட இல்லை.
இல்ல தெளிவான பதிமூணாம் தேதி கொலை நடந்திருக்குது. ஒரு எறும்பு கடிச்சு கழிவு கழிவறை முழுக்க ரத்த காடா கிடக்குது. இந்த விசாரணை அதிகாரி எறும்பு கடிச்சு வந்திருக்குன்னு சொல்றது அபத்தமான ஒரு விஷயமா இல்லையா? அப்போ அவர் மேலதானே இன்னைக்கு விசாரணை கமிஷன் நடத்தணும். அவர் அரசாங்கத்துடைய வார்டன் எங்க போயிட்டாரு? வார்டன் ஏன் இன்னும் சாட்சி சொல்லல? அந்த கூட தங்கியிருந்த மாணவர்கள் யாரு? எல்லாத்தையும் ஏன் விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வரல? அந்த மாணவனுக்கு இழைக்கப்பட்ட கொடுமைகள் என்ன, அது என்னன்றதை பார்க்கணும்ல. அவன் சாதிய ரீதியால கொல்லப்பட்டானா, வேறு காரணங்களால கொல்லப்பட்டானா, என்ன தகவல்னு சொல்லணும்ல. இவ்வளவு ரத்தம் போயும் அந்த கேஸை நீங்க அமுக்கபிளா முடிக்கணும்னு நினைக்கிறதுக்கான காரணம் என்ன? அரசு கல்லூரியில படிச்சுட்டான், அரசாங்கத்தினுடைய பெயர் கெட்டு போயிடக்கூடாதுன்றதுக்காகவா? நீங்க போய் நின்றுக்கணும்ல மாணவன் பக்கம், ஏன் நிக்கல? அப்ப சந்தேகம் எழும்புது இல்லையா? அப்ப தமிழகம் முழுக்க பதட்டமான ஒரு சூழலை ஏற்படுத்தணும்ன்றதான் உங்களுடைய நோக்கமா? இப்ப இன்னைக்கு வரைக்கும் போராட்டம் நடந்துகிட்டு தான் இருக்கு. அவர்களுடைய உடலை இது வரைக்கும் வாங்கல. அவர்கள் உடற்கூறாய்வு நடத்தணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அவர்களோடு அவர்கள் பக்கம் மக்கள் நிற்கிறாங்க. நம்ம தமிழக வெற்றி கழகத்தினுடைய சார்ந்த தோழர்கள் மனு கொடுத்துருக்கிறாங்க. பாதிக்கப்பட்ட குடும்பத்தின் பக்கம் நிற்கிறாங்க. நிச்சயமா நிற்பாங்க. சமரசம் இல்லாம போராடுவாங்க. நீதி கிடைக்கும் வரை போராடுவாங்க. ஆனால் நீதி கிடைக்கும் வரை போராடுவோம்னு சொல்றதுக்காக தொடர்ச்சியா இதே மாதிரி சம்பவங்கள் நடந்துகிட்டு இருந்தா பத்து மாசம் இல்லை, பத்து நாளைக்கு கூட மக்கள் பார்க்க மாட்டாங்க. மக்கள் புரட்சி வெடிச்சிடும். அங்க மெரினா பீச்சில் பாத்தீங்களா ரெண்டாயிரத்தி பதினேழுல, அதையும் தாண்டி இன்னும் உக்கிரமா இருக்கும். புரியுதுங்களா? ஆட்சியாளர்களை மாத்துறதுக்கு அடிப்பீங்க, வேற என்ன பண்ணுவீங்க? கொல்லுவீங்க. இதை தாண்டி வேற என்ன பண்ண முடியும்? உயிர் தியாகம் செஞ்சுதான் இந்த மண்ணை காப்பாற்றணும்னா அதுக்கும் தயாரா தான் இருக்கிறோம். போராடி தான் இதை கொண்டு வரணும்னா சுதந்திர போராட்டத்துல மாத்தலையா? இப்ப அந்த மாதிரி தான் இருக்கு. இங்க இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகளை பாதுகாக்கிறதுக்கும் குடியினால கஞ்சாவால தொடர்ச்சியா இங்க எல்லா சம்பவங்களும் நடந்துகிட்டு இருக்கு. கஞ்சா விற்கிறவன் எத்தனை பேரை கைது பண்றீங்க? விற்க வித்தவனை நம்ம இங்க வித்துக்கிட்டு இருந்தவனை கைது பண்ணிட்டீங்க. அவனுக்கு வித்தவன் யாரு? அவனுக்கு ஏது? அவனை ஒருத்த ஒருபோதும் நீங்க கைது பண்ணலையே. கஞ்சா புடிச்சுக்கிட்டு இருந்தா ஒருத்தனை கூட்டு போறீங்க, இது பண்றீங்க. பொய்யான தகவலின் அடிப்படையில ஒருத்தர் வராரு, அவர் வீட்டுல இப்ப வந்து இப்ப சர்ச் பண்றீங்க, எதுவுமே இல்லை. அவரை கூட்டு போய் மிரட்டி நாங்க வழக்கு போட்டுருவோம்னு சொல்லி நாற்பதாயிரம் ரூபாய் பணத்தை வாங்கிடுறீங்க இங்க சென்னையில ஒருத்தர்கிட்ட.
அப்போ என்ன நடக்குது? புள்ளி விவரங்கள் இருக்கு. சென்னையில எந்த மண்டலத்துல எந்த காவல் நிலையத்துல எந்த அதிகாரி வாங்கினாரு எல்லாமே இருக்கு. அப்போ நீங்க யாருக்கானவர்களா இருக்கீங்க? ஒரு வீட்டுக்கு போறீங்க, தகவல் கிடைச்சி ஒரு தவறான தகவல், அந்த தவறான தகவலை ஒரு போலியான நபர் கொடுக்குறாரு. நீங்க அவரை பிடிச்சி விசாரணை செஞ்சிருக்கணும். ஆனா விசாரணை செய்யலை. திருப்பி அந்த போலியான தகவலின் அடிப்படையில் அவர் வீட்டில் போய் சர்ச் பண்றீங்க. சர்ச் பண்ணிட்டு அவர்கிட்ட பணமும் வாங்குறீங்க. இதை எப்படி பார்க்கணும்? அப்போ ஒரு தகவல் கிடைச்சதுன்னா அவன் நிரபராதியாக இருந்தாலும் அவனை மிரட்டி பணம் வாங்கணுன்றதுதான் இந்த காவல்துறையினுடைய வேலையா இருக்கு இல்லையா? ஆதாரங்களோடைய தான் நம்ம பேசுறோம், ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை நம்ம வைக்கல. இப்போ இதே போல வேளச்சேரியில நடந்த சகோதரிக்கு உண்டான பிரச்சனையாக இருக்கட்டும், தொடர்ச்சியா இந்த மாதிரி பல விஷயங்கள் மூடி மறைக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஏன்னா அந்த விஷயம் வெளியில வந்தா அரசாங்கத்துக்கு பிரச்சனை. அதே மாதிரி இந்த திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்த இந்த விக்னேஸ்வரன் இந்த பையனுக்கு பிரச்சனையை வெளியில வந்தா இன்னும் இப்போ கொதி நிலையா ஆயிடுச்சு, பிரச்சனைகள் வெளியில வந்துருச்சு. தமிழக அரசு என்ன பதில் சொல்லுதுன்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
ரொம்ப நன்றிண்ணா, நீங்கள் இவ்வளோ சொல்லியிருக்கீங்க. உங்கள் கருத்துக்களை நாங்கள் எங்கள் நேரடியாக கொண்டு போய் சேர்ப்போம். நீங்கள் எங்கள் டைம் எங்கள் டீமுக்காக ஸ்பெண்ட் பண்ண டைமுக்கு ரொம்ப நன்றி. வேற ஒரு வீடியோ நம்ம ரெண்டு பேரும் சந்திக்கலாம். Thank you.